ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியிலேருந்து பாருங்கள் சிடிஎஸ்சிக்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு நூற்றி அஞ்சு வேகன்சியோட வந்திருக்கு. ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் தான். ஸோ உங்களுக்கு இதில் சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு ஸ்டார்டிங்கே வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்கும். வயது வரம்பு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது. Permanent government job. So last date வந்து பாருங்கள் டுவெண்ட்டி எயிட் செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ டிஎன்பிஎஸ்சிலேருந்து பாருங்கள் கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ டேட் வந்து பாருங்கள், ஆன்லைன் அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட் வந்து டுவெண்ட்டி எயிட் செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோ என்னைக்கு ஓப்பன் ஆகிற டேட் கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள் உங்களுக்கு எப்போ இருக்குன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூ கொடுத்துருக்காங்க பாருங்கள் டேட்டு. ஸோ பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சப்ஜெக்ட் ரிலேட்டடான பேப்பரில் வந்து உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அதுக்கான டேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. என்னென்ன டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது யூனிட் எட்டில் வந்து பாருங்கள் டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு சிமெண்ட்ஸ் கார்பரேஷன் வந்து உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும். பே லெவல் டுவெண்ட்டி எயிட் படி உங்களுக்கான சேலரி வந்து வரும். அடுத்து அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜரில் வந்து ஃபினான்ஸ் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேனேஜர் லெவல் போஸ்டிங்கில் வந்து பாருங்கள் மெக்கானிக்கல், கெமிக்கல், எலக்ட்ரிக்கல், மார்க்கெட்டிங் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டெப்டி மேனேஜர் லெவல் போஸ்டிங்கில் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜரில் வந்து பாருங்கள் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. காலேஜ் லைப்ரரியன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸரில் வந்திருக்கு உங்களுக்கு போஸ்டிங்கு. மேனேஜர்லேயே வந்து கிரேட் த்ரீயில் வந்திருக்கு. சீனியர் ஆஃபீஸரு எல்லாமே வந்து ஒரு ஹை லெவல் போஸ்டிங்கில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள் நூற்றி அஞ்சு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குறைந்தபட்சம் உங்களுக்கு இருபத்தொன்று, அதிகபட்சமாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா அதர்ஸ் கேட்டகரியாக இருக்கிறீங்க அப்படின்னா வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், காலேஜ் லைப்ரரியன் கேட்டகரிக்கெலாம் ஐம்பத்தேழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் வந்து மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி அதை தவிர நீங்கள் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் B C, M B C, B C M, so D C, S C, S T, S C இவங்க எல்லாத்துக்குமே நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டுமே கொடுத்துட்டாங்க. எல்லா போஸ்டிங்குமே வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டு நீங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் மாஸ்டர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா பேச்சுலர் டிகிரியில் வந்து தமிழ் லிட்ரேச்சர் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து நீங்கள் ஆட்டோமொபைலோ இல்லைனா மெக்கானிக்கல் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட வந்து ஸோ இதில் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ஸோ இதில் கொடுத்துருக்க அந்த ரெலவெண்ட்டான இதில் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் ஷாப் பற்றிலாம் நீங்கள் வந்து ஸோ நாலேஜ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும், மோட்டார் வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கான நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜரில் வந்து ப்ராஜெக்ட் இன்வெ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஃபுல் டைமில் வந்து கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும். அதில் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டோ இல்லைனா வந்து எம்பிஏ ஃபினான்ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். செவன் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸரில் வந்து பாருங்கள் இன்னொரு கேட்டகரிக்கு வந்து ஸோ நீங்கள் சிஏ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். இல்லைனா வந்து பாருங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் இல்லைனா காஸ்ட் அக்கௌண்ட் வந்து பண்ணியிருந்தா அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க.
மேனேஜரில் கிரேட் த்ரீக்கெலாம் வந்து சிஏ இல்லைனா ஐசிடபிள்யூ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. காலேஜ் லைப்ரரியனுக்குலாம் மாஸ்டர் டிகிரியில் வந்து லைப்ரரி சயின்ஸோ, இன்ஃபர்மேஷன் சயின்ஸோ, டாக்குமெண்டேஷன் சயின்ஸோ இந்த மாதிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணுங்கள். அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து பாருங்கள், இன்ஜினியரிங் டிகிரியில் நீங்கள் மெக்கானிக்கல் இல்லைனா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி யூனிட் எட்டுக்கெலாம் வந்து பாருங்கள், பிஇ பிடெக்கில் மெக்கானிக்கல், கெமிக்கல், எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ஆனால் உங்ககிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு சில கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா எல்லாமே வந்து ஹை லெவல் போஸ்டிங்கில் தான் உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. இதில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பேப்பர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பேப்பர் டூ வந்து சப்ஜெக்ட் ரிலேட்டடான பேப்பரில் வந்து உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். சிபிடி மெத்தடில் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். அதுக்கான மார்க்லேருந்து உங்களுக்கு குவாலிஃபைங் மார்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள பேப்பர் டூ வந்து பாருங்கள், சப்ஜெக்ட் ரிலேட்டடான பேப்பரில் வந்து உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ how to அப்ளைல வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் டாட் இன் இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக உங்கள் ஃபோட்டோலேருந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினேழு மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இதில் நியர்பை எந்த சென்டரோ அந்த சென்டரை நீங்கள் சூஸ் பண்ணி எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் டிஎன்பிஎஸ்சி படி. ஸோ டூ ஹண்ட்ரட் வந்து உங்களுக்கான எக்ஸாம் ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.